வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கம்பு லட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாரம்பரியமாக இந்த மாதிரி முறையில் தான் வந்து செய்வாங்க. அதே மாதிரி முறையில் நம்மளும் செய்யலாம். ஒரு நல்லா அடிகனமான வாணலி வச்சு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். கம்பு எடுத்து நல்லா பொரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு தனியாக ஆற வச்சுக்கலாம். வேர்க்கடலை தான் இந்த பாரம்பரியமான முறையில் லட்டுக்கு வந்து வேர்க்கடலை தான் போடுவாங்க. வேர்க்கடலை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு அரை கை அந்த மாதிரி போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு அதை தோலை நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு மிதமான சூட்டில் வச்சு வறுத்து தனியாக எடுத்து வச்சு தோலெல்லாம் நீக்கி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுக்கலாம். அடுத்தது கம்பு பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுருக்கேன். ஆறிடுச்சு. இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஓரளவுக்கு ரொம்ப நைஸாக வேணால் ஓரளவுக்கு நொய் நொய்யாக சின்ன சின்ன ரவை இருக்குது இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இதை வந்து அரைச்சிக்கலாம். ஏலக்காய் இருந்தாலும் ஒரு 4 ஏலக்காய் இதிலையே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஓரளவுக்கு நொய்யாக இருக்குது. இது வந்து அரைச்சிட்டோம். இப்போ வந்து எந்த கப்பில் கம்பு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வெல்லத்தை வந்து நல்லா கரையட்டும். சுத்தமான வெல்லமாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் கல் மண் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வெல்லமாக இருந்துச்சுன்னா ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டிக்கலாம். நான் சுத்தமான வெல்லம், அதனால் வந்து எப்படி எடுத்துருக்கேன். கம்பி பதம் வந்தால் போதும். அதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த பதம் வந்து முறிஞ்சு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நெய் இல்லைனா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நெய்யை போட்டு ஒரு கலக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற கம்பு மாவு இதில் சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு வச்சுக்கிற கம்பு மாவு மிக்ஸி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இதில் தேவைன்னா நமக்கு வந்து நம்ம நல்லெண்ணையும் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து கைக்கு எண்ணெய் போட்டுட்டு பாருங்கள், நல்லா சூடாகவே ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த உடனே இந்த வந்து உருண்டி வந்து பிடிச்சிடணும். நல்லா சூட்லேயே பிடிச்சாதான் இந்த மாதிரி வந்து நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவுலேயும் வந்து நம்ம வந்து நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்தாலும் வெளியிலே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அதிக இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் நிறைந்த கம்பு லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.